SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நாம் சரியாக நடந்து கொண்டால். முனிவர் ஒருத்தர் மரத்தடியில் அமர்ந்து தன்னோட வேட்டியில இருந்த கிழிசலை தைத்து கொண்டிருந்தார். அவர் ஒரு சிவபக்தர். அப்போது சிவனும் பார்வதியும் வான்வெளியில வலம் வந்து கொண்டிருந்தாங்க. மரத்தடியில ஒளிப்பிழம்பாய் அமர்ந்திருந்த முனிவரை கண்டதும் உள்ளம் நெகிழ்ந்த அம்மை ஐயனை பார்த்து, மரத்தடியில பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரு பரம. பார்த்த பிறகு சும்மா எப்படி போவது, ஏதேனும் வரம் கொடுத்து விட்டு போகலாம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க அம்மை. அட, அவர் அந்த நிலையெல்லாம் கடந்தவர், இப்போது அவர்கிட்ட செல்வது வீண் வேலை, வேண்டாம் வா, நாம நம்ம வழியே போகலாம் அப்படின்னு சொன்னாரு பரமன். ஆனா பார்வதி விடவே இல்லை. ஐயனை வற்புறுத்தி மரத்தடியில அழைத்து வந்து விட்டாங்க. வணக்கம் முனிவரே அப்படின்னு வணங்கினாங்க அம்மையும் அப்பனும். முனிவர் நிமிர்ந்து பார்த்தாரு. அடடே, எம்பெருமானும் பெருமாட்டியுமா, வரணும் வரணும் அப்படின்னு வரவேற்றாரு முனிவர். தாகத்திற்கு மோர் கொடுத்து உபசரித்தாரு. அவ்வளவுதான், மீண்டும் கிழிசலை தைக்க தொடங்கிட்டாரு. சற்று நேரம் பொறுமையாக காத்திருந்து விட்டு, சரி நாங்க விடைபெறுகிறோம் அப்படின்னு சொன்னாங்க அம்மையும் அப்பனும். மகிழ்ச்சியா போய் வாருங்க, வணக்கம் அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் கிழிசலை தைக்கிறதுக்காக முன் வந்தாரு முனிவர். அம்மை குறிப்பு காட்ட அப்பன் பணிவாய் கேட்டார். முனிவரே, நாங்க ஒருவருக்கு காட்சி கொடுத்து விட்டா வரம் கொடுக்காம போகிறதே இல்லை. எனவே தாங்கள் ஏதாவது வரம் கேளுங்களேன், கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. முனிவர் சிரித்தாரு. வரமா? உங்கள் தரிசனமே எனக்கு போதும், வரம்லாம் எதுவும் வேண்டாம், உங்கள் வழியை நீங்க தொடருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பணியில ஆழ்ந்தாரு. அப்பனுக்கும் அம்மைக்கும் ஒண்ணுமே புரியவே இல்லை. ஏதாவது வரம் கொடுக்காம செல்ல மாட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக அங்கேயே நின்றாங்க. முனிவர் வேறு வழி இல்லாம ஒரு வரம் கேட்டாரு. நான் தைக்கும் போது இந்த ஊசிக்கு பின்னாலேயே நூல் போக வேண்டும், அது போதும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அம்மையும் அப்பனும் திகைத்தாங்க. ஏற்கனவே ஊசிக்கு பின்னால தானே நூல் போகிறது, இதற்கு நாங்க ஏன் வரம் தர வேணும் அப்படின்னு அம்மை கேட்டாங்க. அதைத்தான் நானும் கேட்கிறேன். நான் ஒழுங்கு தவறாமல் நடந்து கொண்டு வந்தால் வரவேண்டிய பலன் நியதிப்படி தானாகவே வந்து சேருமே என்னோட பின்னால். இடையில நீங்கள் எதற்கு எனக்கு வரம் தர வேண்டும் அப்படின்னு கேட்டாரு முனிவர். முனிவரின் விளக்கத்தை கேட்டு அம்மையும் அப்பனும் சிரித்துவிட்டு மகிழ்ச்சியா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இருள் நீங்க இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. இது வள்ளுவருடைய திருக்குறள். தூய்மையான இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நாம் சரியாக நடந்து கொண்டால் நமக்குரிய விளைவும் சரியாக இருக்கும் அப்படின்ற மனத்தெளிவுக்கு இருக்கும். இதுதான் இந்த கதை நமக்கு சொல்ற நியதி. திருச்சிற்றம்பலம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.